Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து மீன் குழம்பு. இதுக்கு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் ஒரு முக்கால் முக்கால் டீஸ்பூன் போட்டு தாளிச்சிட்டு ஒரு வெள்ளாரி வெங்காயம், பெரிய வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் தாளிக்க போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கட்டும் நல்லா. இப்போ தக்காளி தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு. இது வந்து மீன் குழம்புக்கு அரைச்ச மசாலா. இது வந்து கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை கொஞ்சம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, மிளகு, சீரகம், பூண்டு ஒரு நாலஞ்சு பல். மிளகு வந்து உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து முக்கால் டீஸ்பூன் மிளகு, முக்கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு இதெல்லாம் வச்சு அரைச்சிட்டேன். இப்போ வந்து இது இதே மசாலா தான் நான் வறுக்கிறதுக்கும் போடுவேன். குழம்புக்கு தேவையான அளவு போட்டுக்குவேன். நீங்கள் வந்து எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க இந்த மசாலாவை. இந்த மசாலா தான் வந்து நல்ல குழம்புக்கு வந்து டேஸ்ட்டாக டேஸ்ட்டு கொடுக்கும். இன்னொன்று கருவேப்பிலை எல்லாம் இருக்கிறதுனால நல்ல உடம்புக்கும் நல்லது, முடிக்கு கண்ணுக்கு எல்லாத்துக்கும் நல்லது. மஞ்சத்தூள் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் மீன் குழம்புன்றதுனால. தனியாத்தூள் இதுவும் வந்து ஒரு மூணு மூன்றரை டீஸ்பூன். இப்போ வந்து தனியாத்தூள் ஒரு மூன்று டீஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு மூன்றரை டீஸ்பூனு, மிளகா உப்பு மூணு போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டோம். நல்லா கொதித்து சுண்டி வந்த பிறகு நம்ம மீன் போட்டுக்கலாம். இப்போது அடுத்தது வந்து புளி கொஞ்சம் கொதி வரட்டும், புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். காட்டுங்க, ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி நல்லா கரைச்சி ஊற்றிட்டேன். அந்த வீடியோவில் காட்ட முடியல. இப்போ வந்து நல்லா கொதித்து வரட்டும், மீன் போட்டுக்கலாம். இப்போ தட்டு போட்டு நான் மூடிடுறேன். இப்போ நான் தட்டு போட்டு மூடிடுறேன். நல்லா கொதித்து வந்ததும் மீன் போட்டுக்கலாம். நல்லா கொதி வருது பாருங்கள் குழம்பு. இப்போது மீன் போட்டுக்கலாம். இது சங்கரா மீன். இதை போட்டு கிளறாமல் இப்படி நல்லா ஆட்டி கொடுத்தீங்கனாலே அழகாக மீன் உள்ளே இதாகிடும். மீனெல்லாம் வந்து ரொம்ப சீக்கிரம் வெந்து போயிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டாலே மீன் வெந்து போயிடும். இப்போ வந்து நான் கருவேப்பிலை வந்து ஈர்க்கோடவே போடுறேன் நான். அது வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் எடுத்துடலாம். இப்போ மீன் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. மீன் வந்து வந்துடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து இது பண்ணுறதா இருந்தால் ரொம்ப சாஃப்டாக மீனை வந்து ஹேண்டில் பண்ணணும். அது பாருங்கள், தலை இது அப்படியே நல்லா அந்த இதுலேயே வெந்து வந்துடும். மீன் குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். தோசை இட்லிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் இந்த மீன் குழம்பு. உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.